கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். சங்கீதம் 16:8 வசனம். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று தாவீது சொல்லுகிறார். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். எப்பொழுது? எல்லா நேரத்திலும் அவர் ஆண்டவரை முன்வைக்கிறார். அதனால தான் அவர் சொல்லுகிறார், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. என்னுடைய வாழ்க்கை அசைக்கப்படுகிற ஒரு நேரமாக இருக்கிறது, கலங்கிக் கொள்கிற ஒரு நேரம் இருக்கிறது, தடுமாறுகிற ஒரு நேரம் நமக்கு இருக்கிறது. ஆனால் தாவீது சொல்லுகிறார், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறபடினால், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தரை எப்பொழுதும் நாம் எப்படி அவரை முன்பதாக வைக்கிறோமோ, எல்லா காரியத்திலையும் தேவனுக்கு முதலிடம் கொடுக்கப்படும் பொழுது அவர் நம்முடைய வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை, அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று தாவீது சொல்லுகிறார். இந்த வசனத்தை கேட்கிறவங்களுடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவரை எப்பொழுதும் நாம் முன்பாக வைக்கும் பொழுது நாம் அசைக்கப்படுவதில்லை, நாம் தடுமாறுவதில்லை, நான் விழுந்து போவது கிடையாது. ஏனென்றால் அவர் என் வலது பாரிசத்திலே இருக்கிறார், என்னை வழிகாட்டுதலாக இருக்கிறார், என்னை பலப்படுத்துகிறவராயிருக்கிறார், என்னை தைரியப்படுத்துகிறவராயிருக்கிறார், என்னை சுகப்படுத்துகிறவராயிருக்கிறார். நான் தடுமாறாதபடி என் வலது பாரிசத்திலே அவர் எனக்காக நின்று கொண்டிருக்கிறார் என்று தாவீது சொல்லுகிறார். நீங்களும் நானும் ஆண்டவரை நாம் எல்லா காரியத்திலையும் அவரை முன்பாக வைப்போமானால் நாமளும் அசைக்கப்படுவதில்லை. ஏன் அசைக்கப்படுவதில்லை? அவர் நம்முடைய வலது பாரிசத்திலே எனக்காக இருக்கிறார். இந்த வார்த்தையை நாம் விசுவாசிக்க வேண்டும். இந்த வார்த்தையை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனை எல்லா நேரத்திலும் எல்லா காலத்திலும் நாம் அவரை முன்பதாக வைக்க வேண்டும். அப்படி வைக்கும் பொழுது நாம் அசைக்கப்பட மாட்டோம். ஆண்டவர் நம்முடைய வலது பாரிசத்தில் இருக்கிறபடியா ஆண்டவரை எப்பொழுதும் எல்லா காரியத்திலையும் அவரை நாம் முன்னிறுத்துவோம். அப்படி நிறுத்தப்படும் பொழுது நாம் அசைக்கப்படாதிருப்போம். ஏனென்றால் அவர் நமக்கு வழிகாட்டியாக நம்முடைய வலது பாரிசத்திலே நமக்கு அவர் துணையாக எல்லா சூழ்நிலைகளையும் மேற்கொள்கிற ஒரு தேவ பலனாக அவர் நம்மோடு கூட நின்று கொண்டிருக்கிறார் என்று தாவீது நன்காய் அறிந்து எல்லா சூழ்நிலைகளையும் வெற்றி கண்டதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலையும் தேவனோடு கூட சேர்ந்து நடப்போம்.
அவரை நாம் முன்பாக வைப்போம். நம் வலது பாரிசத்திலே ஆண்டவர் இருக்கும் பொழுது நாம் ஒரு காலும் அசைக்கப்படுவதில்லை, ஒரு காலும் சோர்ந்து போவதில்லை, ஒரு காலும் நாம் தடுமாறுவதில்லை. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை அவர் ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தையை கேட்கிற வாசிக்கிற ஒவ்வொரு நபரையும் கர்த்தராகிய தேவனே நீர் ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எல்லா நேரத்திலையும் உம்மை உண்மையாய் உம் முன்பாக வைக்கும் பொழுது ஒரு காலும் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை கர்த்தாவே. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு குடும்பத்தையும் தனிப்பட்ட நபரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். அவர்கள் உமக்காக பலப்படுவார்களாக, தைரியப்படுவார்களாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம்.